அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டு எங்கே வந்திருக்கோம்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் சத்திர சந்தை தெரியும் உங்களுக்கு. சத்திர சந்தையிலிருந்து அப்படி நாங்கள் ஹாஸ்பிட்டல் ரோட்ல நேராக போகிறோம் என்றால் சந்தை தொகுதிக்கு வந்து ரெண்டா சந்தைக்கு நாங்கள் உள்ள போகிறதுக்கான ரெண்டாவது ஒரு சின்ன ஒழுங்கு இருக்குது. அந்த இதுக்கு தான் நாங்கள் நிற்கிறோம். ஏன் நீங்கள் பார்த்தோம்னா நாங்கள் இங்கே ஒரு கடைக்கு தான் வந்தாங்க. அதாவது வந்து ஹோல்சேலில் விற்கிற ஒரு கடை உண்டு. அதாவது ரூபன் மல்டி ட்ரேட் சென்டர் என்ற ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு தான் நாங்கள் இங்கே வந்து நிறைய பொருட்கள், அதாவது வந்து கூட வந்து வெளிநாட்டவர்கள் விரும்புகிற பொருட்கள்லேருந்து நிறைய பொருட்கள் இருக்குது. நாங்கள் நிறைய பேருக்கு வாங்குற மரவள்ளி பொரியல், மிக்சர்கள் அதெல்லாம் நிறைய இருக்குது. நாங்கள் அதை தான் உள்ள போய் பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான பொருட்கள் இருக்குது, அதில் என்னென்ன விலையில இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஓகே, மற்ற வந்து இந்த கடையின் அட்ரஸ், மற்ற ஃபோன் நம்பர், லொக்கேஷன்லாம் நாங்கள் கீழே போட்டுக்கொள்ள நீங்கள் பார்த்து வந்து கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் காணொலிக்க போவோம். சரி, ஓகே, நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். எங்கள் அண்ணன் நினைக்கிறேன். வணக்கம், உங்களோட பெயர்? இப்போ இந்த கடையின் அட்ரஸ் நான் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த அட்ரஸ் ஒரு தெளிவாக தெரியும் தானே? என்னென்ன சொல்றேன், இந்த இடத்துக்கு வரணும்னு எப்படி சொல்லலாம்? Jaffna market இது. இதுல வந்து ரூபன் மல்டி ட்ரேட் சென்டர். நம்ம இப்போ இந்த கடை எவ்வளவு காலம் இருக்குன்னு சொல்லுங்க.
இருபத்தஞ்சு வருஷமா.
இருபத்தஞ்சு வருஷம். இப்போ இங்க வந்து பொருட்கள் என்ன மாதிரி ஹோல்சேல்ல கொடுப்பீங்களா இல்லாட்டி தனித்தனியா இருக்கு? ஹோல்சேல்ல நார்மலா சின்ன சின்ன சில்லறை விலைகளும் கொடுப்பீங்களா?
சில்லறை வேலைக்கு
ஓ, கொடுப்பீங்க. என்ன வகையான பொருட்களுக்குன்னு பார்ப்போம். வேண்டாம்,
எங்கள்கிட்ட வந்து பிஸ்கட் ஐட்டங்கள், கம்பெனி அந்த பிஸ்கட் ஐட்டங்கள், மற்ற கோடியல் ஐட்டம் இருக்குது, தோலை கட்டி கோடியல்.
பிஸ்கெட் ஐட்டங்களோ? ஆ ஓகே.
இது வந்து கோடியல் ஒரிஜினல். இது வந்து தோலை கட்டி பிராண்ட்.
ஆ, தோலை கட்டினேன். என்ன விலை வரும்? எத்தனை லிட்டர்?
இது வந்தோம்னா ஒரு லிட்டர். இதில் பெருசாக எங்களுக்கு discount போட மாட்டாங்க. இதில் பெருசாக இது அறுநூத்தி இருபத்தி அறுநூறு இருபது ரூபாய்க்கு அறுநூறு
அறுநூற்றி அறுநூறுவா கொடுக்கணும் ஒரு லிட்டர்.
அதுலேயே சின்ன இது வந்து அஞ்சூற்றி இருபது அடிச்சது அஞ்சூறு ரூபா.
அஞ்சூறுவா. இது எழுநூற்றம்பது இல்லையா? எழுநூற்றம்பது. எல்லாமே தோலை கட்டின தானே?
எல்லாம் இல்லை, இங்கே தோலை கட்டி இங்கே பேஸ்ட் பிராண்ட்.
ஆ, இந்த டேஸ்ட்
இதில் வந்து இது மாதுளை, நெல்லி.
இது மேங்கோ அப்படியா?
இல்லை இல்லை, இது வந்து
ஆ, அண்ணா இது ஒவ்வொரு பிராண்ட்ல இருக்கு. இது என்ன விலை வரும்? இது எத்தனை லிட்டர்?
ஒரு லிட்டர்னா இது வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சூறு ரூபா discount பண்ணி கொடுப்போம். ஐம்பது ரூபா discount பண்ணி கொடுப்போம்.
அஞ்சூறு discount, அஞ்சூறு. இப்போ வந்து இது அந்த ஹோல்சேல் எடுக்க வந்து discount ஒன்று போட்டு கொடுப்பீங்க. இப்போ இதுல வந்து எவ்வளோ எடுக்கலுமா?
இல்லை, நோ நார்மல் நார்மலாகவே அஞ்சூற்றி ஹோல்சேலில் தான் இது கொடுக்கும்.
ஆ, ஹோல்சேல் தான். எவ்வளோ எடுக்கலுமா உங்கள்கிட்ட? தொஃபி எடுக்கலுமா? எங்களை நாங்கள் பார்த்தோம்னா தொஃபி ஐட்டங்கள் முதலில் வருது. மயிலடி டொஃபி பேக்கெட் என்ன விலைண்ணா? ஆ,
நூற்றி ஐம்பது பீஸுக்கு ஹோல்சேலுக்கு அறநூறுவா கொடுக்கும்.
அறுநூறு அறுநூறு.
நார்மலாக அறநூறுவா.
அதாவது முந்தி வந்து ஒரு டொஃபி ரெண்டு ரூபா வித்து, அப்படிதான். இப்போ வந்து அஞ்சு ரூபா. அது ஒரு டொஃபி நிறைய பேருக்கு பிடிச்ச டொஃபி. நைன் எயிட் கிட்ஸுக்கு இது பிடிச்ச ஒரு டொஃபி. இந்தியாவில் கெக்ஸ் அதுகள்
ஐட்டம்னா இது வந்து ஐநூறு எடுத்தது நானூறு ஹோல்சேல் ப்ரைஸ். அதே ப்ரைஸுக்கு தான் கஸ்டமர்.
அஞ்சூறு அடிச்சு அதே ப்ரைஸ் கஸ்டமர் கொடுக்குறோம். ஓகே, இங்கே புதுசாக சாக்லேட் ஐட்டங்களும் இருக்குது. இது என்ன மாதிரி?
இந்த சாக்லேட் வந்து ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி நூற்றம்பது ஹோல்சேல் ப்ரைஸ்.
இப்படி தான் ஆயிரம்.
ஆ ஓகே. இதில் வந்து இந்த வெளிநாட்டு சாக்லேட் ஐட்டங்கள் தான் என்ன இது? இதில் நாங்கள் இங்கே வந்த ஒரு தொகையும் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
இப்போ நார்மலாக மற்ற தொஃபியல் டொஃபியல் மற்ற டொஃபியல் என்ன விலையில் வரும்?
நார்மலாகவே எல்லாம் அறுநூறு எழுநூற்றம்பது அடிச்சது அறுநூறு படி கொடுத்தோம். நூற்றி ஐம்பது பீஸ் இருக்கு. டேக்ஸியில் மட்டும் வித்தியாசம்.
வந்து உள்ளூர்ல கடைகள் வச்சுக்கிறார்கள் வந்து இங்க வாங்கலாம் தானே?
வந்து வாங்குவாங்க.
வந்து வாங்கலாம். ஓகே. இப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னா டொஃபி ஐட்டங்கள் பார்த்துட்டோம். இங்கே பிஸ்கெட்டுகள் பிஸ்கெட்டுகள் என்ன விலை வரும்? discount இல்லை, அடித்த விலை இல்லை. இதில் வந்து இது சும்மா அந்த இங்கே வந்த போகிற ஆட்கள் வாங்குறது இருக்கும். முன்னாடி ஹோல்சேல் மாதிரி இருக்கும். குறைச்சி தான். ஓகே. இந்த Marie biscuit,
அதில் பெருசாக discount வராது. வந்தாலும் கொஞ்சம் தான்.
ah okay, Marie biscuit black and white. இது கச்சான் பிஸ்கெட் தானே? கச்சான் பிஸ்கெட்
இது வந்து முந்நூற்றி ஐம்பது.
முந்நூற்றி முப்பது போட்டு கொடுக்கலாம். ஓகே. எங்களை வேஃபர்ஸ் அதெல்லாம் இருக்கு.
இது கச்சா நல்லா இருக்கு.
ஆ கச்சான் அல்வா போத்தில்
கச்சா நல்லா இது வந்து ஆயிரம் ரூபா அடிச்சதில் முந்நூற்றம்பது படி போட்டு கொடுக்கும்.
ஆ
கஸ்டமருக்கு வந்து தான் ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் எழுநூற்றி ஐம்பது, இருநூற்றம்பது ரூபா குறைவு.
எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு பீஸ்.
எழுபத்தஞ்சு பீஸ். ஏ கச்சா அல்வா நிறைய போத்தல் இருக்கு என்ன?
இல்லை, இது வந்து நூறு பீஸ் இருக்கு.
ஆ நூறு பீஸ் ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபா முடியுது. முப்பது ரூபாய்க்கு எழுநூற்றம்பது.
எழுநூற்றம்பது. ஓகே. இதில் வந்து இந்த இது கூட இந்த வெளிநாடுல பூராக்கெல்லாம் வாங்கி கொண்டு போய் இந்த கச்சான் அல்வா
மூணாக்கள் ரெண்டு விட கடைக்காரங்க.
கடைக்காரன் கூட வாங்கி. இங்கால சிவப்பா இருக்கு. இது என்னது?
இது வந்து மஸ்கெட் அல்ல.
ஆ மஸ்கெட். ஓகே.
இது வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா போட்டு கொடுக்குறோம்.
அஞ்சூற்றி ஐம்பது. எத்தனை பீஸ் இருக்கு?
இதுக்குள்ள வந்தோம்னா பார்த்துன்னா எழுபத்தஞ்சு பீஸ் இருக்கு. எழுநூற்றம்பது ரூபா அடிச்சிருக்கு.
ஆ அஞ்சூற்றி ஐம்பது கொடுக்கலாம்.
நாங்கள் அஞ்சூற்றம்பது ரூபா.
வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். இப்போ நிறைய போத்தல்கள் இருக்குது. அதில் என்னென்னா இந்த வட்டை பிஸ்கெட் இது இருக்குது.
இது வந்து பீஸ். இது வந்து ஆயிரத்தி இருநூறு அடிச்சிருக்கு.
ஆ ஓகே. இருநூறு.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ ஒரு கிலோ பிஸ்கெட் என்ன இது?
ஒரு கிலோ வந்து சொல்லு.
ஒரு கிலோ அடிச்சது.
ஆ.
ஓகே. இதில் வந்து நெய் குக்கீஸ் இருக்கு. இது சிங்கள கம்பெனி என்ன?
மயிலடி டொபி இருக்கும்.
தலை தலை வந்துருவாரு. ஓகே. எங்களை பார்த்தோம்னா நிறைய இதுகள் இருக்கு போத்தல்ல. அந்த மஸ்கெட் இதுல என்ன விலை வரும்ண்ணா? மேட்ச் மேலவோ அது? ஓ
அப்படித்தான் அஞ்சூற்றி ஐம்பது போட்டு கொடுக்குறோம். எழுநூற்றம்பது அடிச்சதுல அஞ்சூற்றி ஐம்பது கொடுக்கும்.
எழுநூற்றி ஐம்பது அஞ்சூற்றி ஐம்பது இருக்கும். அப்படியே எழுபத்தஞ்சு பீஸ் இருக்கும்.
எழுபத்தஞ்சு பீஸ் வருது. இதெல்லாம் கூடுதல் வெளிநாட்டு வேறு அந்த ஐஸ் இனிப்பு, ஐஸ் இனிப்பு கச்சா நல்லா எடுப்பாங்க.
இல்லை ஓ அது நாங்கள் இதில் பார்த்தோம்னா வித்தியாசம் வித்தியாசம் நிறைய இருக்கு. இதுல என்னென்ன? இதுவும் பிஸ்கெட் ஐட்டம் தானே?
ஓமாம், அது குக்கீஸ், பட்டர் குக்கீஸ்.
குக்கீஸ். ஆ ஓகே. அதில் என்ன விலை வரும்?
அது வந்து எண்ணூறு போடுது.
ஒன்று நிறைய வித்தியாசமான போத்துல நிறைய இருக்குண்ணே.
ஓமாம்,
அது என்ன மேல இருக்கிறாங்க அந்த பால் டொஃபியா?
இது பால்.
பால் டொஃபி என்ன விலைண்ணா?
இது வந்து ஆயிரம் அடிச்சுன்னா நூற்றம்பது கொடுக்குறோம். கடைக்கு சரி, வெளி வெளியில் ஆடுக்கு சரி.
எழுநூற்றம்பது ஹோல்சேல். ஓகே. நான் பார்த்தோன்னா எங்களை நிறைய வகையான போத்தல் இருக்கு. இந்த போத்தல் இருக்கிற சுகமா இருக்கும். அந்த கொண்டு போறது அளவுக்கு சுகமா இருக்கும். நல்ல இதுதானே பெப்பர்மெண்ட் தானே? பெப்பர்மெண்ட் என்ன விலை வருமாண்ணா?
அறநூறு அஞ்சூற்றி
அஞ்சூறு ரூபா கொடுக்கலாம். நாங்கள் மேலே பார்த்தோம்னா சிச்சட் ஐட்டங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே சிச்சட்டா இல்லை சாக்லேட்டா? சாக்லேட் அது ஒரு இது டப்பா எவ்வளோ வரும்?
இதில் வந்து நாற்பத்தெட்டு பீஸ் இருக்கு.
நாற்பத்தெட்டு பீஸா?
ஓ, இது
நூற்றி எண்பது கொடுக்கலாம். இது வந்து இந்த கூட பர்த்டேல அதில் வாங்க ஓகே இருக்கு வேணா. இப்போ எங்கால பார்த்தோம் என்றால் அந்த பேக்கேஜ் சாக்லேட் இருக்கு, அது என்ன?
இது வந்து வெளிநாட்டு கேண்டி மாதிரி இருக்கும். எல்லா ஃப்ளேவரும் இருக்கு.
ஆ எல்லா
இதில் வந்து நூறு பீஸ் வரும். இது வந்து ஆயிரம் ரூபா அடிச்சிருக்கு.
ஆயிரம் ரூபாய் தொண்ணூற்றம்பது.
எண்ணூற்றம்பது போட்டு கொடுக்குறோம்.
நீங்கள் பொதுவாகவே எல்லாமே அடிச்ச விலையில இருந்து ஒரு பெரிய பெரிய லெவலில் discount இருக்கும். இப்போ நாங்கள் எங்கால பார்த்தோம்னா சம்போ ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு என்ன? அதுல என்ன விலை இருந்து வரும்? அதுல discount அப்படியே இருக்குமே?
நம்ம ஐட்டங்கள் நார்மலாக பெருசாக discount இல்லை.
discount இல்லை, சும்மா wholesale price.
கடையாகலே wholesale price. ஆமாம்
நாங்கள் இங்கால பார்த்தோம் என்றால் சம்பல் மாசி சம்பல் தானே,
ஆமாம்.
இது என்ன விலை என்ன?
இது வந்தோன்னா எழுநூற்றம்பது அடிச்சது, நாங்கள் அறுநூற்றம்பது.
அறுநூற்றம்பது. இது வந்து எவ்வளோ இரு கால் கிலோ என்ன?
கால் கிலோ.
வெயிட் கூடதும் இருக்கு என்ன?
ஆமாண்ணா, இது வந்து வேறு நம்ம குவாலிட்டியில் இருக்குது. இது வந்து மாசி, இது வந்து இறால்.
இது ஆ இது வேறு, அதுல அதுக்கு இது சம்பளா இருக்கு, இது வேற தனியா மாசி என்ன?
ஓ, இதை விட குவாலிட்டி. ஓ, இதை விட அது குவாலிட்டி கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மாசி இதெல்லாம் கூட தெரியும்.
இது என்ன விலை வரும்? மாசி எப்படி தெரியுது? கூட ஃபுல்லா தெரியுது.
ஓ, இந்த அதில் இறாலை பார்த்தீங்கன்னா இறால்லாம் ஃபுல்லாக தெரியுது நார்மலாகவே.
ஓ ஓ
இந்த இதில் இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதில் இதுக்கு இதுக்கு சரியான டிஃப்ரெண்ட் இருக்குது.
டிஃப்ரெண்டா இருக்கு. இது குவாலிட்டி கூட.
இதில் வந்து கூட குவாலிட்டி கூட.
இது என்ன விலை வரும்னா?
இது வந்தோன்னா ஆயிரத்தி எண்ணூறு அடிச்சிருக்கு, நாங்கள் ஆயிரத்தி எழுநூறு கொடுக்குறோம் அரை கிலோ.
அரை கிலோவா? அரை கிலோ. இது
இது வந்து நம்ம குவாலிட்டி. இது மாசி இதில் பெருசாக discount இருக்காது மாசி வந்து இதில். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது அப்படி.
ஆயிரத்தி நூற்றம்பது. எங்களை பார்த்தோம்னா இது ஒரு கிலோ என்ன?
இது ஒரு கிலோ. இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு அடிச்சிருக்குன்னா நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரம் போட்டு
ஒரு கிலோ என்ன விலை? ஆயிரத்தி தொள்ளாயிரம் கொடுக்கலாம். முந்நூறுரூவா discount வரும் என்ன?
கொடுப்போம்.
நைஸாக இருக்க மரவழி பொரியெல்லாம் கலவை போகுது. இங்கே மிக்சர் இருக்கு. இதே எவ்வளவு?
இது வந்து அறுநூறு அடிச்சு இல்லைன்னா நானூற்றம்பது ரூபா படி கொடுக்குறோம் அரை கிலோ.
அரை கிலோ. என்ன கம்பெனி?
இது வந்து லட்சணா கம்மி.
லக்ஷனா கம்பெனி.
இது வந்து அயனமோட்டோட அதில் ஒன்றும் போடுறதில்ல.
ஒன்றும் போடுற இல்லை. இதான சார். ஓகே. எங்களை பார்த்தோம்னா நைன்டிஸ் கிட்ஸுக்கு பிடிச்ச பிஸ்கெட். அந்த முந்தி சின்ன சின்ன பேக்கெட்டை வந்து இப்போ பெரிய பேக்கெட் இருக்குது. எவ்வளோ கிலோ வருமாண்ணா?
இது வந்து முந்நூற்றம்பது கிராம் வெயிட் வரும்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே.
முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது கிராம் வெயிட்.
இது வந்து முந்நூற்றம்பது அடிச்சிருக்கு, நாங்கள் முந்நூறுரூவா படிக்கிறோம்.
என்ன விலை வரும்? முந்நூறுரூவா படி விற்கிறீங்களா? ஓகே.
மற்ற பகோடா இருக்குது வானே. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்ண்ணா.
இது என்ன விலை?
இது நல்ல டேஸ்ட். இது வந்து அரை கிலோன்னா அறுநூறு அடிச்சிருக்கு, நாங்கள் நானூற்றம்பது ரூபா போட்டுருக்கோம். இது வந்து நல்ல டேஸ்ட்.
நானூற்றம்பது. நான் நல்ல டேஸ்ட். இது கூட வாங்க விரும்பி வாங்குறவையா?
ஓ ஓ இதான் வந்து கூட வாங்கி விரும்புவோம்.
கூட எடுக்கிற. ஓகே. இதில் வேற வெயிட்டான பேக்கெட்டும் இருக்கா?
இது மற்ற மிக்சர் இதில் கிலோ அல்ல, அரை கிலோ தான் இருக்குது.
அரை கிலோ தானே?
மிக்சரில் என்ன ஒரு கிலோ அரை கிலோ இருநூறு கிராம் இருக்கும்.
ஆ அப்படி வரும். இதுல இது மட்டும் தான் இருக்கு. எங்களை மரவள்ளி பொருள். இது என்ன கம்பெனி?
இது வந்து மகாண்ட கம்பெனி. இது வந்து நானூறு அடிச்சிருக்கு, நாங்கள் முந்நூற்றம்பது ரூபா படி கொடுப்போம்.
முந்நூற்றம்பது ரூபாய். இதுல பெரிய பேக்கெட் இருக்கா?
இதில் பெரிய பேக்கெட் இல்லை, நான் வேறு கம்பெனியில் இருக்கு.
வேற வேற கம்பெனி டேஸ்டா தெரியல, பார்க்கறது எனக்கு தெரியும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், தேவையில்லை. இது என்னன்னா
இது ஒரு கிலோ மாசினா இது வந்து மூவாயிரம் ஓமோ மூவாயிரத்தி எண்ணூறு அடிச்சிருக்கு, நாங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூறு படி கொடுக்குறோம்.
தனி மாசி என்னது? ரெண்டாயிரத்தி ரூபா அப்படி. இதுல அரை கிலோ அப்படி இருக்கா? அஞ்சு இருக்குன்னு.
இதான் அரை கிலோ என்ன?
ம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடிச்சிருக்கு.
இது என்ன விலை?
நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறு படி கொடுக்குறோம்.
ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ. இப்போ தேவையான மாசி வாங்க தேவையானக்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். என்ன இப்போ ஹோல்சேல்லையும் எடுக்கலாம், தனித்தனியாகவும் எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் பார்த்தோம்னா மாசியில் இன்னும் ரெண்டு டின் இருக்குது. இது என்ன?
இது வந்து நூறு கிராம் வெயிட் உள்ள இது வந்து அஞ்சூறு அடித்தது நாங்கள் நானூறுரூவா கொடுக்குறோம்.
நானூறுரூவா.
இது வந்து இருநூற்றம்பது கிராம். இது வந்து எண்ணூற்றம்பது ரூபா போட்டு கொடுக்குறோம். இது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா அடிச்சிருக்கு.
இது நல்ல போ நல்ல போத்துல போட்டு வரல பிரச்சனை இல்லை. அந்த துறந்து பாய்ச்சிட்டு அப்படியே வச்சுக்கொள்ளலாம்.
ஆமாம்.
என்ன
அப்படியே சீல் பண்ணிருக்கு. அப்படியே சீல் பண்ணிருக்கு. சீல் உடைக்காதியும். இது வந்து சீல் உடைச்சிங்கன்னா நீங்கள் குளிச்சு குளிச்சு பாவிக்கணும், இல்லாட்டி பழுதா போயிடும்.
ஆ இங்கே மேலே சீல் பண்ணிருக்கு. இது பழுதா போயிடுங்க.
இந்த வெள்ளி அழுக்கணும் மாதிரி அடிக்கும், அதுக்காக தான் காரணம்.
ஓ ஆ ஓகே.
இது கொஞ்சம் நல்லா காஞ்ச மாசி. அப்போ நாங்கள் ஓ உடைச்சோன்னே வளிமண்டலத்தில் நீரெல்லாம் உறிஞ்ச பார்த்துடும்.
அப்படியே நாங்கள் பிரிச்சு வச்சா ஓகே இருக்கும். உறிஞ்சிருக்கலாம்.
அதால பழுதா போகாது.
இது வந்து இதில் வந்து பெருசு மட்டும் இருந்தால் இதுல நிறைய பேர் வாங்க மாட்டோம். சின்னங்கள் இருக்கிறதுல எல்லாருக்கும் வாங்க ஓகே இருக்கு. உங்களை இது அந்த சீனி போட்டு அந்த என்னன்னு சொல்றது பேர் ஞாபகம் இல்லை. சங்க ஒன்றா தெரியும். ஆ குளுக்கோரஸ். இது என்ன விலை?
இது வந்து இருநூற்றி ஐம்பது அண்ணா.
இருநூற்றி ஐம்பது ரூபா. ஓகே. இது வந்து எவ்வளோ வரும்? நூற்றி ஐம்பது கிராம் என்ன?
ஆமாம்
ஓகே. மற்றது இது அந்த எள்ளு போட்ட ஒரு அல்வா மாதிரி தானே என்ன?
ஆமாம்.
இது என்ன விலை வரும்?
ரவை மெல்லுங்க. இது வந்து இருநூற்றி ஐம்பது அண்ணா.
ஆ ரவை மேடம் இருநூற்றி.
இது வந்து சிங்கிள் ஏரியாவில்
ஆ சிங்கிள் ஏரியா அந்த வருது. ஓகே. நிறைய விதமான பொருட்கள் இருக்கு. நாங்கள் கொண்டே காட்டுறோம்.
கச்சா பிஸ்கெட் இருக்கு.
ஓகே. கச்சான் பிஸ்கெட்
கச்சா பிஸ்கெட் இது வந்து கௌதம், இது வந்து நாகபூஷணி.
ரெண்டும் அந்த கலர் வித்தியாசம் இருக்கு. என்ன இதில் வேறு வேறு கம்பெனி.
வேற வேற கம்பெனி.
இது என்ன விலை வரும்?
இது வந்து இருநூற்றி ஐம்பது அடிக்கு நாங்கள் இருநூற்றி ஐம்பது படி கொடுக்குறோம். மற்ற இந்த பிஸ்கெட் வந்து முந்நூற்றி ஐம்பது அடிக்கு நாங்கள் முந்நூற்றி முப்பது படி கொடுக்குறோம்.
முந்நூற்றி முப்பது கொடுக்குறீங்களா? ஓகே. அந்த நிறைய பொருட்கள் இருக்கு. நாங்கள் ஒன்றா பார்க்க இதில் டைம் வந்துடும் போல இருக்கு.
அது பொறி உருண்டை இருக்கு.
ஏ ஆ பொரி உருண்டை.
இது வந்து முந்நூறுவா அடிச்சது.
இதுல வந்து ரெண்டு வெள்ளையும் இருக்கு, கலர் போட்டதும் இருக்கு. என்ன?
ஓம் ஆமாம். இதுக்கு வந்து கச்சான் போட்டிருக்காங்க.
ஆ கச்சான் போட்டிருக்காங்க.
ஓ இது கச்சான் போட்டல. இது வந்து கலரிங்.
ஆ கச்சான் பொரி, இது சோளம் பொரி. இது எவ்வளவு?
ஓமோ. இது வந்து முந்நூறு அடிக்கணும், நாங்கள் இருநூற்றி ஐம்பது கொடுக்குறோம்.
இருநூற்றி ஐம்பது. இது
இது வந்து இருநூற்றி ஐம்பது இருநூறு அடிச்சது நாங்கள் நூற்றி எண்பது படி கொடுக்குறோம்.
நூற்றி ஐம்பது கொடுக்குறாங்க. ஓகே. எங்களை பார்த்தோம் என்றால் சின்ன எள்ளுருண்டை பேக்கெட் இருக்கு. சின்னன் இருக்கு, கொஞ்சம் பெருசும் இருக்கு. என்ன?
ஓ இது வந்து லக்கி ஸ்டார். இது வேற கம்பெனி. இது பவானி.
ஆ இது வேற கம்பெனி, இது வேற கம்பெனி. ஓகே.
இது வந்து நூற்றி எண்பது அடிச்சு நாங்கள் நூற்றி ஐம்பது படி கொடுக்குறோம். இது வந்து இருநூற்றி இருபது அடிச்சது நூற்றி எண்பது ரூபா படி கொடுக்குறோம்.
நூற்றி ஐம்பது. இதுல வந்து கூட சின்ன சின்ன பொருட்களுக்கும் ஒரு discount இருக்கும். எனக்கு நல்ல.
ஓமோ.
இது என்னது?
இது வந்து பொரிமான்.
ஆ பொரிமா. ஓகே.
இது வந்து முந்நூறு அடிச்சிருக்கு, நாங்கள் இருநூற்றி ஐம்பது படி கொடுக்குறோம்.
இருநூற்றி ஐம்பது. இது வந்து இந்த உள்ளூர் உற்பத்திக்காரர்கிட்ட எடுக்கிறதா இல்லாட்டி உள்ளூர் உற்பத்திக்காரர் எடுக்கிறதா?
ஓமாம்
இது அங்கால பார்த்தோம் என்றால் பனங்கட்டி என்ன இந்த சின்ன குட்டி இது.
ஆமாம்.
இது என்னது கூட வாங்குறவ?
இது தேத்தனோடி வாங்குவாங்க, சில விரதக்காரர் வாங்குவாங்க.
ஓகே. இது என்ன விலை வரும்?
விரத இது வந்து இதுல கொஞ்சம் சீனி கலந்துருக்கு, அதுல நல்லா குட்டானுங்க இருக்கு. அதுல கண்ணடி குட்டான் நல்ல குட்டான்.
ஆ ஓகே.
இது வந்து நாங்கள் இருநூறுவா படி கொடுக்குறோம்.
அதுல சும்மா அந்த ஷோகேஸ்ல வச்சுக்கிறீங்களா? இது பேக்கெட்டா இருக்கு என்ன?
ஓமாம். இது வந்து நாங்கள் இருநூறுவா போட்டு கொடுக்குறோம்.
இருநூறுவா. அது அப்ப அதை எடுக்க
இதுல வந்து இருபது பீஸ் இருக்கு. அது வந்து இருபத்தஞ்சு பீஸ் எடுக்க முந்நூறுரூவா கொடுக்கும்.
இருபத்தஞ்சு பீஸ் முந்நூறுரூவா. ஓகே.
அது அது கொஞ்சம் நல்ல குட்டான்.
ஆ நல்ல
அதுல வந்து விரதக்காரெல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க.
அங்கால பக்கத்துல பெருசு இருக்கு. அது என்ன மேல வரும்?
பெருசு இருக்கு. ஆக பெருசு வந்து இருநூறுன்னா.
இப்போ இதுல ரெண்டு சைஸ் இருக்கு. ரெண்டு என்ன மேல என்ன விலைன்னா?
இது வந்து என்ன இருநூறுண்ணா. இது பெரிய குட்டான்.
இருநூறு. ஓகே. அது நூறுரூவா.
அதுக்கு அடுத்த சைஸ் இருக்கு. இது நூறுரூவா. மற்றது சின்ன பீஸ் வந்தால் இதில் இருக்கு இருபத்தஞ்சு பீஸ் முந்நூறுரூவா.
இருபத்தஞ்சு பீஸ் நூறு. ஓகே. இதுல வந்து உங்களுக்கு அந்த சதுர பனங்குட்டான் வேறு இருக்கு சார்.
நல்ல கூட்டம் நம்பர் சதுர கூட்டான் இருக்குன்னா முடிஞ்சுது.
முடிஞ்சது. ஓகே. அப்போ அது வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். என்ன நல்ல பேரிச்சம்பளம் இருக்கு.
ஓமாம்.
பேரிச்சம்பளம் என்ன?
அது வந்து கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம் ரூபா.
இப்போ பார்த்தோம்னா நாங்கள் பர்த்டேலுக்கு நாங்கள் சிச்செட் கொடுக்குறோம். நாங்கள் இப்போ சிச்செட் அதெல்லாம் இருக்குது. அது பேக்கெட் என்ன விலை வருமாண்ணா சிச்செட்?
சிச்சட் பேக்கெட் வந்துன்னா முந்நூற்றி அறுபது முப்பத்தாறு பீஸ் இருக்கு. நாங்கள் முந்நூற்றி முப்பது ரூபா படி போட்டு விடுவோம்.
முப்பத்தாறு பீஸ். ஆ ஓகே. முந்தைய தானே நாங்கள் பர்த்டேனா வாங்கி கொண்டு போகிறது, பேக்கெட்டை வெட்டி போட்டு கொண்டு தெரிகிறது. ஆ இல்லைங்க இல்லை, அது விரைக்க வாங்கி தரேன்.
இந்த பர்த்டே வருதுண்டா. உடைச்சு பார்த்தா சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் தெரியும்.
என்னடா செய்கிறீங்க ரெண்டு பேரும்? என்ன செய்யுங்க? இங்கே என்னடா மைக் இருக்கு, நீங்க என்ன செய்றீங்க?
இதெல்லாம் உடைச்சு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் தெரியும்.
அண்ணா இவன் என்ன எடுத்தாலும் கொண்ட வெளியே பில்லை போடுங்க. நீங்க அதை ஒடியல்மா இருக்கு அண்ணா. இது என்ன விலைண்ணா?
இது வந்து அஞ்சூற்றி ஐம்பது அண்ணா. இது வந்து கூழுக்கு, மற்றது குழச்சி சாப்பிட்றது.
உங்கள்ட பேரே போட்டிருக்குது,
ஓ, நாங்களே பிரித்து நாங்களே பேக் பண்ணுவோம்.
நீங்களே செய்யறது. ஓகே.
ஓ, நாங்களே நல்ல வடியில் தெரிஞ்சு எடுத்து பிரித்து பேக் பண்ணுறோம்.
ஆ ஓகே. இது எவ்வளோ கிராம்?
இது வந்து நானூறு கிராம்ண்ணா.
நானூறு கிராம். அறுநூற்றி எண்பது அடிச்சிருக்கு. என்ன எவ்வளோத்துக்கு கொடுப்பீங்க?
ஓ, நாங்கள் அஞ்சூற்றி ஐம்பது படி விடுவோம்.
அஞ்சூற்றி ஐம்பது போட்டு கொடுப்பீங்க. அடுத்து எங்கால மோர் மிளகாய் நீங்கள் செய்கிறேன், அதை உங்கள்ட பேர்லாம் இருக்கு
இல்லை இல்லை, இது நாங்கள் ஓ எடுத்து பேக் பண்ணுறது.
எடுத்து பேக் பண்ணுறது. இது என்ன விலை வரும்?
இது வந்து அஞ்சூற்றி ஐம்பது படி விடுவோம்.
அஞ்சூற்றி ஐம்பது படி வரும். அந்த எக்கச்சக்கமான பொருட்கள் இருக்கு. ஒன்று எந்தெந்த பொருள் பார்க்குறேன்னு தெரியல. இது என்னன்னா?
இது வந்து தலைக்கரளி என்ன எள்ளில் செய்கிறவங்க, சிங்களாக செய்கிறவங்க.
ஆ சிங்களா வந்து இது
எங்களோட எங்களோட எள்ளு பாக மாதிரி அவங்க தலை குழி என்று செய்வாங்க.
அவங்க இது. ஆ ஓகே. முந்நூறுரூவா அடிச்சிருக்கேன்.
இது இல்லை முந்நூறு அடிச்சிருக்கு, இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா. ஓகே. எங்கால பார்த்தோம்னா அவல் பேக்கெட்ல இருக்குது. இது என்ன மாதிரி என்ன விலை வரும்? இருநூற்றம்பது ரூபா அடிச்சிருக்கு.
இருநூற்றி ஐம்பது ரூபா படி.
எவ்வளோ கிராம் என்ன இது? முந்நூற்றம்பது கிராம் என்ன?
ம், புல்டோ இருக்கு.
ஓகே. இது என்ன?
இந்த இருக்கு புல்டோ புல்டோ புல்டோ.
இதா? ஆ இது என்னது?
இது வந்து புல்டோண்ணா இருபத்தஞ்சு பீஸ் இருக்கு.
இது வந்து ஒரு சாக்லேட் மாதிரியா?
ஓமோ, இது இருநூற்றம்பது, நாங்கள் இருநூறுவா படி கொடுக்குறோம்.
இது இது வந்து சிங்கள பொம்மை.
அந்த முதல் சின்ன எல்லாம் சாப்பிட்டுருக்கீங்க எள்ளு மாதிரி டொஃபி மாதிரி.
ஆ ஓகே ஓகே. அந்த இது ஓகே.
ஆ, அதான் இது புல்டோ.
ஆ அது எல்லாம் பேக்கெட்ல இருக்க என்னென்னு தெரியல, மறந்துடுது.
ஓ,
பெனாட்டு இருக்குது. பெனாட்டு என்ன வேணாம்?
இதெல்லாம் ஒரு தட்டு நாலு டன் அடிச்சு நானூறு படி போட்டு தரலாம். நல்ல பெனால்ட்டி நெடுஞ்சி பெனால்ட்டி தான் நல்ல பெனால்ட்டி.
நானூறு படி போட்டு. ஆ நீங்க எடுத்து பேக் பண்ண எடுத்து பேக் பண்ண அந்த கூட இந்த ரூபன் பேர் போட்டிருக்கும் இது.
ஓமோ,
இது என்னன்னா?
இது வந்து நீங்கள் கேட்டீங்களா அந்த அண்ணன் கேட்டார் சின்ன சைஸ் இருக்காண்டு ரவை ரவை இல்லை.
ஓ
இதுக்கு
இது என்ன விலை?
இது வந்து இருநூற்றி எண்பது அடிச்சு இருநூற்றி ஐம்பது படி கொடுக்கும்.
ஓகே. எங்களை பார்த்தோம்னா பருத்துற வடை இருக்கு.
கருத்துற வடை,
பருத்துற வடை என்ன விலை? இது ரெண்டு சைஸ் இருக்குது.
கருத்துற வடைன்னா ஓமண்ணா வேறு வேறு கம்பெனி.
ரெண்டு வேற வேற கம்பெனியா? ஓகே.
அது வந்து நானூறு அடிச்சு முந்நூற்றி ஐம்பது போட்டு கொடுக்குறோம். இது வந்து இருநூற்றி தொண்ணூறு அடிச்சா இருநூற்றி ஐம்பது ரூபா படி கொடுக்குறோம்.
இருநூற்றம்பது ரூபா. நாளை டேஸ்டி இந்த நெல்லிக்கிரஸ் தானே அது ஃபுல்லான?
ஓம் ஓமோ.
நெல்லிக்கிரஸ் என்ன விலை?
இது வந்தோன்னா நானூற்றி எண்பது அடிச்சா முந்நூற்றி எண்பது படி போட்டு கொடுக்குறோம்.
முந்நூற்றி எண்பது ரூபாய். எங்கால பார்த்தோம்னால் இது இது என்ன பிஸ்கெட்? இஞ்சி பிஸ்கெட்டா?
ஓமோ,
இருநூற்றி எண்பது அடிச்சிருக்கு. என்ன விலை வரும்?
இருநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
இருநூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்து பார்த்தோம்னா வடகம் இருக்குது. வடகம் என்ன விலைன்னா?
இது என்ன எண்ணூற்றி ஐம்பது ரூபா போட்டு கொடுக்குறோம்.
இருநூற்றி எண்பது. எங்கால பம்பா நைஸ் தானே?
ஓமோ, அது இருநூற்றி ஐம்பது பொறி சொன்ன மாதிரி அது இருநூற்றி ஐம்பது போட்டு முந்நூறு அடிச்சது இருநூற்றி ஐம்பது படி போட்டு.
நைஸ். அப்பளம், பேப்பர் அப்பளம் முந்நூறு. ஆ நாங்கள் இதில் அநேகமாக முக்கால்வாசி இது பார்த்துட்டோம். இங்கால ஆ சோன் பப்படி. இப்போ வந்து ஃபங்க்ஷனை கொண்டு வரோம். யார்ட்டையும் வீட்டை வரோம்னா சோன் பப்படி தான் கொண்டு போய். நம்ம என்ன விலை வரும்?
என்ன விட்ட ஆயிரம்
இது வந்து அஞ்சூறு ஒன்று அடிச்சிருக்கு, நாங்கள் நானூற்றி ஐம்பது படி கொடுக்குறோம்.
ஆ நான் முந்தி பிஸ்கெட் கொண்டு வரவ, இப்போ அந்த சோன் பப்படி தான் வாங்கி கொண்டு போயினேன்.
என்னோட வாரீங்க.
உண்டை விட்ட வந்தால் கொண்டு கொண்டு வர மாட்டேன்.
இவன் ஒவ்வொரு நாளும் உங்களோட வர ஒண்ணு கொண்டு
பெறமாட்டேன் பெறமாட்டேன். புழுக்கொடிகள் இருக்கண்ணே, இது என்ன விலை?
அப்படியே வந்து இதென்னா இருநூற்றி எண்பது அடிச்சு இருநூறுவா படி ஓடுது.
இருநூறு ரூபாய். இதுல வந்து அங்காலே ஒரு சைஸ் புழுக்கொடிகள் இருக்கு, அது என்ன மாதிரி? அது வேற ஏன்?
அது வந்து க்ளீன் பண்ணிருக்கேன். அது வந்து மன்னாருடைய இது இது க்ளீன் பண்ணல.
ஆ, இது தும்பு எடுக்காது, தும்பு எடுத்தது.
ஓ இது தும்பு எடுத்தது.
இது என்ன விலை?
இது வந்து நானூற்றி எண்பது அடிச்சுட்டு முந்நூற்றம்பது ரூபா படி ஓடுது.
முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்படி இங்கால பார்த்தோம்னா பக்கத்துலேயே ஒரு கடை இருக்கு, இதுல நிறைய சாமான் இருக்கு. இங்கால அந்த சின்ன மிக்சர் பேக்கெட்டுகள், அந்த பட்டாணி கடலைகள் அதெல்லாம் இருக்கு.
ஜாலி ஜாலி ஃபுல்லாக wholesale item.
ஆ, wholesale ஐட்டங்கள் ஃபுல்லா. இதுல எல்லாம் என்ன வரும்? ஒரு காட்டா என்ன விலை வரும் இந்த சின்ன பருவு பேக்கெட்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது கா இது ஒரு காட்டில் இருபது பீஸ் இருக்கு.
ஓகே,
இருபது ரூபா கடைக்காரர் விற்கிறவங்க, நாங்கள் முந்நூறுரூவா போட்டு கொடுக்குறோம்.
முந்நூறு.
முந்நூறுரூவா லாபம் இல்லை.
ஆ, ஓகே. இது அந்த மாசி சம்பளங்கள் தான் என்ன?
ஓமாம், மாசி சம்பளம் மாசி சம்பளம் இல்லை.
இதுல அந்த நல்லதும் இருக்குது, நார்மலும் இருக்கு என்ன?
இது வந்து கட்டையா தனியாக கட்டை பெருசாக விரும்புகிற ஆக்கள் இதை எடுப்பாங்க.
ஆ, கரெக்டா பெருசு.
மற்ற தூள் மாசி விரும்புகிற ஆக்கள் இதை எடுப்பாங்க.
அது அப்படியே ஃபுல்லா கடையை கொடுக்குற சாமான் அப்படியே இருக்குது. அங்க அங்கால பெரிய மாசியும் இருக்கு என்ன?
ஓமாம்,
அது என்ன விலை வரும் ஒரு காட்?
அது ஒரு காட்டு எண்ணூற்றம்பது ரூபா போட்டு கொடுக்குறோம்.
எண்ணூற்றம்பது ரூபா. ஓகே, இதுல வந்து ஒரு விதமான பேக்கெட்டுகள் பேக் பண்ணி இருக்குது. எங்களை உள்ள பார்த்தோம் என்றால் இது அந்த கல்பனிஸ் தானே?
ஓமாம், கல்வனி.
கல்பனிஸ் என்ன விலைண்ணா?
இது வந்துன்னா நானூறுரூவா போட்டு கொடுக்குறோம்.
நானூறு. எத்தனை பீஸ் வரும் இதுல?
இது வந்து இருபத்தஞ்சி பீஸ் வரும்.
இருபத்தஞ்சு பீஸ். இதெல்லாம் முந்தி அந்த ஒரு போத்துல ஓட்டு வைத்து விப்பின அந்த ஒன்று ஒன்று ரெண்டு வாங்கி நாங்கள் சாப்பிட்றது.
ஓமாம்
எங்கால அந்த இதானே இறால் பொரியல்னு சொல்றது.
ஓமாம், இது எழுநூற்றம்பது ரூபா வரும்.
இது என்ன விலை வரும்? எழுநூற்றம்பது ரூபா.
இதுக்குமே பைட்ஸ் இருக்குது.
ஓ பை இறால் வடை, இறால் வடை
பைட்ஸ் தான் சொல்றது. நாங்கள் சின்ன வயசுல சொல்றது இறால் பொரியல், இறால் பொரியல், இறால் பொரியல் வாங்கி சாப்பிட்றது. இது எவ்வளோ வரும்? ஒரு கிலோவா?
இது ஒரு கிலோ அண்ணா.
ஒரு கிலோ எவ்வளோ சொன்னீங்க?
இது வந்து எழுநூற்றம்பது ரூபா போட்டு கொடுக்குறோம்.
எழுநூற்றம்பது ரூபா வரும். எங்களை பார்த்தோம் என்றால் நாங்கள் அங்கே பார்த்த ஐட்டங்கள்லாம் நிறைய ஹோல்சேலுக்கு அப்படி இருக்கு. அந்த மாசி சம்பல்கள், இறால் சம்பல்கள் எல்லாமே, வெள்ளுருண்டையிலேருந்து எல்லாமே இருக்கு. என்ன பொரியுருண்டை.
ஆமாம்.
பிங்கால திருப்பினோம் என்றால் இங்கெல்லாம் மிக்சர் ஐட்டங்களும் அந்த உள்ளி முறுக்கு அதெல்லாம் இருக்கு. இதானே அந்த உள்ளி முறுக்குன்னு சொல்றேன்.
இல்லை, இது மசாலா முறுக்கு, இதாக ஒன்று.
ஆ, இதான் உள்ளி முறுக்கு. மசாலா முறுக்கு என்ன விலை வரும்?
அது வந்து எழுநூற்றம்பது ரூபா போட்டு கொடுக்குறோம்.
எழுநூற்றம்பது ரூபா. ஓகே, இது ஒரு கிலோ பேக்கெட் இருக்கு என்ன?
ஆமாம், ஒரு கிலோ இதெல்லாம்.
இது இது உள்ளி முறுக்கு.
இது வந்து எண்ணூறுரூவா கொடுக்குறோம் உள்ளி முறுக்கு.
ஓகே, அப்படி இங்கே பார்த்தா இறால் பொரியல் அதெல்லாம் இருக்குது. மிக்சர் இது ஏற்கனவே முன்னு பார்த்தா நாங்கள்
ஆமாம், அது வந்து அரை கிலோ, இது வந்து ஒரு கிலோ.
ஒரு கிலோ. ஒரு கிலோ என்ன விலை என்ன?
இது வந்து எண்ணூற்றம்பது ரூபா போட்டு கொடுக்குறோம்.
எண்ணூற்றம்பது ரூபா. அதனால இஞ்சி பிஸ்கெட்டும் பெரிய பேக்கெட் இருக்கு என்ன?
ஓ, இஞ்சி பிஸ்கெட் இருக்கு.
அது என்ன விலை வரும்?
அது வந்து தொள்ளாயிரம் ரூபான்னா. அதே பூ பிஸ்கெட் இருக்கு, நீங்கள் கேட்டீங்க சின்ன சாப்பிட்டேன், அது வந்து எண்ணூற்றம்பது ரூபா.
ஓ, அந்த அந்த சின்ன இது ஒரு கிலோ பேக்கெட் என்ன?
ஆமாம்
இதுல வந்து அது அது வேற டிசைன், ஆனா இதுல வேற டிசைன்கள் இருக்கு என்ன?
ஆமாம், இதில் ஒவ்வொரு டிசைனுங்களில் இருக்கு.
ஒவ்வொரு அனிமல்ஸ் டிசைன்கள் இருக்குது.
ஆமாம்
ஓகே, நாங்கள் எங்களை ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதை வந்து இங்கே நார்மலான சின்ன சின்ன பொருட்கள்ல இருந்து நிறைய பொருட்கள் இருக்குது. இங்கே நாங்கள் ஏற்கனவே காட்டின விஷயங்கள் தான். இது அந்த சம்பல் தான் என்ன? மாச சம்பல் தான்.
ஆமாம், இறால் சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், எல்லா சம்பலும் இருக்கு.
நெத்தலி சம்பளம் இருக்கு.
ஆமாம், நெத்தலி சம்பளம் வந்து இறால் சம்பல் இதில் தான் வரும்.
அது என்ன விலை வரும்?
ஆயிரத்தி எண்ணூறு அடிச்சு நாங்கள் ஆயிரத்தி எழுநூறு படி போட்டு.
ஓகே, நாங்கள் இப்போ இந்த கடை ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டோம். இங்கே வந்து நாங்கள் ஹோல்சேலுக்கு பொருட்கள் வாங்கிக்கொள்ளலாம் வேணும்.
ஆமாம்
ஹோல்சேல் இப்போ வந்து ஒரு ஆள் வழியில இருந்து உங்கள்ட்ட தொடர்பு கொண்டுட்டு வரணும்னா உங்களோட கடை நம்பர் சொல்லிருங்க.
ஆமாம், இந்த இதில் இந்த நம்பருக்கு வந்து பார்த்துட்டு அடிக்கிறா சரி கூட்டி இருந்தாலும் நார்மல் அடித்தாலும் வரும்.
சைபர் எழுபத்தேழு முப்பத்தொன்பது முப்பத்தேழு இருநூற்றி முப்பது.
ஆமாம்.
இந்த நம்பரை வந்து நான் கீழே போட்டுக்கொள்ள, நீங்கள் பார்த்துட்டு வச்சு வரலாம். மற்ற கடையோட அட்ரஸ் லொக்கேஷன் நான் போட்டுக்கொள்வேன். மற்ற அண்ணா எல்லாம் சுற்றி காட்டி நிறைய விலைகள் எல்லாம் நான் கேட்க கேட்க சொல்லியிருந்தவர். நான் நன்றி அண்ணா.
வந்து நாங்க சாப்பிட்டு பார்த்தேன்.
இந்த வந்தது கதைச்சிட்டு
என்ன வந்த கதைக்கு எனக்கு அந்த ஏதாவது வித்தியாசமா சாப்பிட்டு தான் எனக்கு
வித்தியாசமா சாப்பிட போறீங்க ஒரு வாரம்.
பே பண்றியா?
சாப்பிட்றா.
வித்தியாசமா சாப்பிட்றது.
இல்ல, இது பால் டொஃபி இனிப்பு சுகர், நான் டயட்ல இருக்க
இந்த உனக்கு டயபெட்டிக் இருக்கிறது தேவையில்லை.
எனக்குடா அந்த சத்து இந்த இங்கே இருக்கு.
டேய், அவன் டயட்ன்றா நீ டயபெட்டிக்ன்றா இது சரி. அது
டயபெட்டிக் தான் சரி.
அதான் சிவாவை சிவான வருத்தம் தண்டை வருத்தம் நான் சொல்றேன்.
எழு ரெண்டு எடுப்போமா?
ரெண்டு ரெண்டு வேணாம், இனிப்பு வேணாம் வேணாம் இனிப்பு
பருத்துல விட
அது வேணாம், உரைப்பு.
இதோ இது என்ன
கொய்யாலே சொல்லு.
இங்கே இவனை நான் வந்து காட்டுறேன். அதுல சின்ன பையன் கிடையாது, சத்தான சாப்பாடு.
எதடா
அவன் அப்ப பிடிச்சிடான் அந்த அண்ணன் சொன்னான்.
ஆ நான் காட்டுறேன்.
ஏதோ பார்த்து வச்சுட்டேன்
அதான்
கொய்யாலே. டேய்
சத்தான சாப்பாடு, விலையும் குறைவு, ஒன்று முப்பது ரூபா.
என்ன விலை குறை? ஒன்று முப்பது ரூபா.
சரி
ஆ
ஆனா அது சொரியா வேண்டியது.
எடுத்துட்டு காசை கொடுத்துட்டு வா, காசை கொடுத்துட்டு வா.
ஆ
இந்த உடைச்சு போட்டான்.
நாங்க நாங்க போவோம்பா, நாங்க போவோம்.
நீங்க போனா சாப்பிட்டு வா, நான் காசு கொடுத்துட்டு வா. நீங்க போனா சாப்பிட்டு காசு கொடுத்துட்டு வா. பாருங்க,
சரி சரி உடைச்சிட்டே நீ இவ்வளவு போனா சாப்பிடலாடா.
எத்தனை பீஸ்ரா? ரெண்டு நாலு பத்து, பத்து பீஸ் என்ன?
இங்க
அங்க அங்க வர அங்க வர ஆளுப்பா.
இது நல்லு அதில் ஓடுறது
எள்ளு ரவை
என்ன நல்லா இருக்கு?
இந்த நாத்து ஆகலாம். இங்க உண்டா? போகலாம்.
நல்லா இல்லைன்னு மட்டும் சாப்பிடுறேன்.
அவன்டா பில் தானடா.
நான் இந்த வச்சு அஞ்சு வாரம் வாரம் முடியும் வச்சிருவோம்.
ஏண்டா போக போறியே? இல்ல இல்ல இல்ல
நெய்ய முடியும்.
புரோட்டீன் பாரு.
ஓட போறான் பார், ஓடுறான் பாரு. அத ஆ அந்த அனுசம் பார்த்து கொண்டிருக்கான்டா.
என்ன வாதம்? நான் இந்த வேலையை சாப்பிட வரைக்கிட்டேன், நீ வாதம் இருக்க.
அடே
அது பேப்பர் ஒன்று சாப்பிட்றேன்.
அதுக்கு என்ன துஷூர சாப்பிடுற?
அதான் என்ன தர போடுறேன்.
உண்மையே
இதுல ஒரு துசீர் குடிச்சு போட்டு சாப்பிடுறோம்.
இல்ல, உங்களுக்கு தெரியுமா?
இங்க நான் மினாக்கடை உரிச்சு கொண்டிருக்கிறேன். அவர் தான்.
ரெண்டு பக்கம் இருக்கா?
நீ ஒரு ஆள் பாக்க சாப்பிடு.
இப்ப நான் அந்த video எடுக்கிற இதுல பிஸியில
சரி ஓகே, நீங்கள் video பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து இந்த கடை ஃபுல்லாக சுற்றி காட்டியிருப்பேன். மற்ற நிறைய பேர் அந்த கடைக்காரரை பார்த்துட்டு உங்களுக்கு அந்த ஹோல்சேலில் பொருட்களை வாங்க ஓகே இருக்கும் என்ன யோசிக்கிறேன்.
சுத்தி காடு சுத்தி காடு அதுக்கு சுத்தி வந்து நேருக்கா எப்படி சுத்தி காட்டுனியா?
ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலி நிறைய சொல்லுவோம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே பாய்.
பில்ல கொடுங்க.
என்ன மாதிரி சாங்க வேற வாங்கி தர போறீங்களா?
அடே சிவன் என்றதுக்கா போனா தெரியும், மறைச்சு வச்சு
பொறுவான் சிவனே உன்னைய நீங்க உன்னை கூப்பிடுனாங்க. நாங்கள் அண்ணாட்டே கேட்டு பார்க்கலாம். நீ தான் இந்த video குறுக்க வந்து என்ன வீடியோ கேட்டால் சொல்றா. டே
நான் பாவம் இந்த video கொண்டு காட்டுக்கு சாப்பிட்டு காட்டணும்.
நீயே வந்து சாமான் எடுத்த, அப்ப கடைசியா நீயே காசு போடுற.
அப்ப டேஸ்ட் தெரியும்.
வெயிலா கிடக்குறா, ஜூஸும் குடிச்சா நல்லா இருக்கும். என்ன மாதிரி
டேய் அவன் அவன் சொல்லிட்டான், ஒரு வார்த்தை விட்டுட்டான்.
ஏன்
video இருக்கீங்க இல்ல அதை எடுத்து கொண்டு இருக்கேன்.
video எடுத்து முடிஞ்சது நீ.
இதை சாப்பிடுப்பா.
ஆ இது ஒரு நல்லா இருக்கணும் மேல.
நான் video தோண்டுக்கிறேன்டா.
எத்தனை எத்தனை சென்ட் பேர் முதல்?
அதான் அதான் அதை சாப்பிட போறான்.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மாசம். நீயும் பண்ணலாம்.
எனக்கு இங்க அவசரம் போல் ஒன்று வருது.
ஏன்டா டே ஏன்?
ஓட்ஸ் அடே நல்லா இருக்கு. அடே டயட்டுக்கு நல்லா இருக்கும் ஓட்ஸ். இந்த சட்டப்படி நீ தான் டயட் நீ எடுத்து சாப்பிடு.
ஓமடா சாக்லேட்டா ஒன்று வேண்டுதான், ஒன்று வேண்டு வேண்டு சிவா வேண்டுதான்.
சரி உடைக்கிறேன்.
உடச்சி காட்டுதான், உடச்சி உடச்சி தான் பேரமுக்கா.